எங்கள் தினசரி அப்பம். அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமரப் பண்ணி தமது ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை அடக்குகிறார். யோபு இருபத்தாறாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, துன்மார்க்கரோ கொந்தளிப்பான கடலை போன்றவர்கள். தீய ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்கள் அமைதியையும் சமாதானத்தையும் கெடுத்து உங்கள் வாழ்க்கையில் தத்தளிப்பை உண்டு பண்ணுகிறார்களா? கலங்காதீர்கள். கர்த்தர் தமது வல்லமையினால் சமுத்திரத்தின் கொந்தளிப்பை அமர்த்துகிறார். அதன் அலைகள் அடங்குகின்றன. உங்களுக்கு விரோதமாய் யுத்தம் செய்ய வரும் சத்துருக்கள் ஒரு வழியாய் வருவார்கள். ஆனால் அவர்கள் உங்களுக்கு முன்பாக வேறுபட்ட ஏழு வழிகளில் ஓடுவார்கள். பிரியமானவர்களே, காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு என்று சொன்னவர் உங்களுக்காகவும் பேசுவார். உங்கள் வாழ்வில் மிகுந்த அமைதல் உண்டாகும். ஆமேன்.